ஒரு கண் திறந்தால் உலகம் பார்க்கும். ஆனால் ஒரு கண் திறந்தால் உலகமே எரியும் என்றால் நம்புவீர்களா? சிவனின் நெற்றியில் இருக்கும் அந்த மூன்றாவது கண், அது ஒரு சாதாரண கண் அல்ல. அது நீதியின் நெருப்பு, உண்மையின் தீ. அதனால்தான் அது திறக்கும் அந்த தருணத்தை தேவர்கள் கூட நடுங்கி காத்திருக்கிறார்கள். இரண்டு கண்கள் இந்த உலகத்தை பார்க்கின்றன. ஆனால் மூன்றாவது கண் உலகத்தை தாண்டி உண்மையை பார்க்கிறது. அது உருவத்தை பார்க்காது. அது அகங்காரம், பொய், மாயை, அநியாயம் இவற்றையெல்லாம் எரித்தொழிக்கிறது. சிவன் வாள் எடுத்து போரிடுவதில்லை, அம்பு எய்துவதில்லை. ஒரே ஒரு கணம், அந்த கண் திறந்தால் போதும். அது உடலை அழிப்பதில்லை, அகங்காரத்தை அழிக்கிறது, பொய்யை நசுக்குகிறது, அசுரனின் உள்ளிருக்கும் குருட்டுத்தனத்தை அழிக்கிறது. அதனால்தான் மூன்றாவது கண் பயத்துக்கும் தெய்வீகத்துக்கும் நடுவே நிற்கும் சக்தி. ஒரு நாள் சிவன் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். தேவர்கள் அஞ்சினார்கள். சிவன் விழித்திருக்க வேண்டும், அப்போதுதான் உலகம் இயங்கும் என்றார்கள். அவர்கள் அனுப்பினர் காமதேவனை, ஆசையின் தேவரை. காமன் தன் மலரம்பை சிவனை நோக்கி எய்தினான். டக்! சிவனின் மூன்றாவது கண் திறந்தது. ஒரே நொடியில் காமன் சாம்பலானான். ஆனால் சிவன் காமனை வெறுத்ததால் இப்படி செய்யவில்லை. ஆசை ஞானத்தை அடிமைப்படுத்தக்கூடாது என்பதை உலகம் உணரச் செய்வதற்காக. அழிவு என்பது சீரமைப்பு. பழைய தவறு அழிந்தால்தான் புதிய தர்மம் எழுகிறது. அதனால்தான் ஞானிகள் மூன்றாவது கணை பயந்து ஓடவில்லை. அதை தங்களுக்குள் எழச் செய்வதற்காகவே தவம் செய்தார்கள். உங்களுக்கு தெரியுமா, சிவனின் அந்த மூன்றாவது கண் உங்களுள் கூட இருக்கிறது. இரு புருவங்களுக்கிடையில், அங்கேயே ஞானத்தின் வாசல். அது திறந்தால் பயம் உருகிவிடும், பற்றுதல் உடைந்து போகும், பொய் நொறுங்கி விழும், உண்மை மட்டும் நிலைத்து நிற்கும். ஆனால் அந்த கண் திறப்பு எளிதான ஒன்று அல்ல. சிவன் மூன்றாவது கண் திறந்தால் உலகம் அழிவதில்லை, உலகம் சீராக திருத்தப்படுகிறது. அங்கு எரிவது உடல் அல்ல, அகங்காரம், குருட்டுத்தனம், அநியாயம். அங்கு காக்கப்படுவது உலகத்தின் வெளிப்புற வடிவம் அல்ல, தர்மம். அடுத்த முறை சிவனின் மூன்றாவது கணத்தை பார்த்தால் பயப்படாதீர்கள். ஏனென்றால் அது அழிக்க வரவில்லை, உங்களை உண்மையானவராக மாற்ற வருகிற சக்தி அது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி.